ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் BAHU family YouTube channel சார்பாக எங்கள் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லைங்க, உலகத்தில் எங்கெல்லாம் தமிழன் வசிக்கிறானோ அவனுக்கும் எங்கள் சேனல் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நான்வெஜ் செய்ய முடியாது, அதனால் ஒரு வெஜ் குஸ்கா ஒன்று செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்றத நீங்கள் வந்து நேரடியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. குக்கர் கொஞ்ச நேரம் காஞ்சி வரட்டுங்க. நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாத்திரம் ஈரம் இல்லாமல் காஞ்சி வந்துட்டுங்க. இந்த நேரத்தில் இந்த அளவு எண்ணெயை சேர்த்துக்குவோம். எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறம் ஒரு 2 ஸ்பூனு நெய்யை சேர்த்துக்குவோம். இந்த நெய் பாண்டிச்சேரி அரசு பாண்லேல வாங்கினது. நம்ம ஊற்றின நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சி வந்துட்டுங்க. இந்த நேரத்தில் இந்த கறி ஜாமானை அதில் சேர்த்துக்குவோம். இதில் என்னென்ன இருக்குதுன்னா கறிப்பட்டை, கறி இலை, ஏலக்காய், பெருஞ்சீரகம், கிராம்பு, ஜாதிபத்திரி, மொராட்டி மோக்கு, அன்னாச்சி பூ, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்குவோம். இந்த நேரத்தில் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். இந்த நேரத்தில் இந்த 2 பச்சை மிளகாவையும் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ முந்திரியை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூளையும் சேர்த்துக்குவோம். போட்டது எல்லாம் பொன்னிறமாக வதங்கி வந்துட்டுங்க. இப்போ இந்த நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துக்குவோம். போட்ட தக்காளி நல்லா கொழ கொழன்னு வெந்து வந்துட்டுங்க. இந்த நேரத்தில் இந்த தயிரை சேர்த்துக்குவோம்.
இப்போ இந்த அளவுக்கு தனி மிளகாய் தூளையும் சேர்த்துக்குவோம். அப்படியே இந்த அளவு கரம் மசாலாவையும் சேர்த்துக்குவோம். இதில் போடுற தனி மிளகாய் தூளும் கரம் மசாலாவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இது கூட ஒரு கைப்பிடி புதினாவை சேர்த்துக்குவோம். அதே போல் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் சேர்த்துக்குவோம். இந்த குஸ்காவுக்கு ஹைலைட்டு அந்த புதினா கொத்தமல்லி தான். அதனால் புதினா கொத்தமல்லியை கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துங்க, சுவை நல்லா வரும். வதக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கல்லுப்பை சேர்த்துக்குவோம் சுவைக்காக. இது சூப்பராக வதங்கிடுதுங்க. வந்து பாருங்க எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்க. எண்ணெல்லாம் தனியாக பிரிஞ்சு வருது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த நேரத்தில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை சாறை புழிஞ்சிடுவோம். இதில் போட்டது எல்லாமே அருமையாக வதங்கி வந்துடுதுங்க. இந்த நேரத்தில் இந்த குஸ்காவுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்குவோம். நம்ம இந்த குஸ்காக்காக 1.5 கிலோ அரிசியை ஊற வச்சேன். அதனால் அதே கிளாஸில் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை எடுத்துக்கிட்டேன். இந்த 3 கிளாஸ் தண்ணியும் இப்போ இதில் சேர்த்துக்குவோம். இதில் 3 கிளாஸ் தண்ணி இருக்குது. இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த அரிசி இதில் நம்ம சேர்த்துக்குவோம். வாங்க கொதி வந்துட்டுதான் பார்ப்போம். நல்லா கொதிச்சு வந்துடுதுங்க. இப்போ இந்த அரிசியை இதில் சேர்த்துக்குவோம். இதில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதானே கொஞ்சம் செக் பண்ணுறோம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. எனக்கு தேவையான அளவுக்கு இந்த உப்பு அதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை மூடி விசில் விட்டுற வேண்டியது தான்.
ஒரு 3 விசில் வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். வந்துடுதுங்க. இப்போ அடுப்பை நம்ம நிறுத்திடுவோம். இறக்கி வச்சுடுவோங்க. இது உள்ள இருக்கிற ப்ரெஷரை அடங்கி வரட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்ப்போம், குஸ்கா எப்படி வந்துக்குதுன்னு தெரியும். சிலவங்க ஆர்வத்தில் குக்கரை உடனே திறந்துருவாங்க. அது போல் திறக்கக்கூடாது. ஹீட்டில் வேகிறத விட இந்த ப்ரெஷரில் வேந்தா தான் அது உதிரி உதிரியாக இருக்கும். ஆனால் சிலவங்க என்ன செய்வாங்க, குஸ்காவோ பிரியாணியோ செய்கிறேன்னு வச்சுக்கலாம், செஞ்சாச்சு, நம்ம திறந்து பார்த்தோம் பார்க்கும்போது கொஞ்சம் மாதிரி நீர்த்த மாதிரி இருக்கும். அப்போ அவங்க என்ன நினச்சிக்குவாங்க, நம்மளுக்கு பிரியாணி செய்ய தேவையில்ல போலக்குதே அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அது தப்பு. ப்ரெஷரில் வேகிறது தான் பெஸ்ட்டு. அதனால தான் ப்ரெஷர் அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி திறந்து பார்ப்போம், குஸ்கா எப்படி வந்துக்குதுன்னு தெரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்துக்குதுன்னு பார்ப்போம். ஆஹா, சூப்பர். இதோ பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குஸ்கா எப்படி உதிரி உதிரியாக வந்துக்குதுன்னு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? பார்க்கும்போதே இப்பயே சாப்பிடணும் போல இருக்குது. நாம் வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்கு நம்ம பிரியாணி அரிசி கூட பயன்படுத்தலைங்க. வீட்டில் எப்போதும் சமைக்கிற அரிசி தான் பயன்படுத்தணும். இதுக்கே பாருங்க, அருமையாக வந்துக்குது. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. நம்ம டேஸ்ட் பார்ப்போம் எப்படி வந்துக்குதுன்னு. டேஸ்ட் சூப்பராக வந்துக்குதுங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக இது போல் சூப்பராக தான் வரும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.